அனைவருக்கும் வணக்கம். தாங்கள் பலம் தெரியாமல் இன்னும் முடங்கி கிடக்கும் இளைஞர்களை பார்த்து நீங்கள் துணிந்து நிமிர்ந்து விட்டால் அசாத்தியமின்றி பிற எண்ணும் யாவற்றையும் சாதித்து காட்டும் வல்லமை உண்டு என்று தன்னம்பிக்கை ஊட்டுகிறார் கவிஞர் தாராபாரதி அவர்கள். கட்டை விரலை விடவும் இமயம் குட்டை என்று சொல்வதில் தான் எத்துணை பேராசை. வாருங்கள், அவர்களின் கவிதைகளை செவிகளால் சுவை பார்ப்போம். மூலையில் கிடக்கும் வாலிபனே தினம் முதுகில் வேலையை தேடுகிறாய். பாலைவனம் தான் வாழ்க்கை என வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய்? விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கீற்று எங்கை கிழக்கென தேடுவதா? விழி விழி உன் விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. எழு எழு தோழா, உன் எழுச்சி நீ இயற்கை மடியில் பெரும் புரட்சி. தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகள் ஏது முனக்கில்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை. வெறுங்கை என்பது மூலதனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கையில் பூமி சுழன்று வரும். தமிழ் சிறகால் வானத்தை இழக்கலாம் வா. நாடெல்லாம் வள்ளுவனை நகலெடுக்கும், நகரெல்லாம் கம்பனது புகழ் விரிக்கும், ஏடெல்லாம் இளங்கோவி நகல் பதிக்கும், எழுத்தெல்லாம் பாரதியை படம் பிடிக்கும், காலெல்லாம் பாவேந்தர் கடமமைக்கும், கடலெல்லாம் கடமிதக்கும். ஆனால் தமிழன் வீடெல்லாம் மட்டும்தான் தமிழ் விளக்கின் வெளிச்சத்தை இருட்டடிக்க செய்திருக்கும். வாழும் முறையை நீ மட்டும் விரும்பு, மற்ற தனிமொழிகள் பாராதே திரும்பு என வாய்மொழிக்கு வரப்பு கட்ட மாட்டேன். வயிற்று வரவுக்கு பிற மொழிதான் வலியன என்றெண்ணி தாய்மொழியை நோய் மொழியாக கருதும் உந்தன் தவறான போக்கை தான் கண்டிக்கிறேன். தாய்மொழி உன் கட்டை விரல், அதனை சுற்றி தனி மொழிகள் பிற விரல்கள் உணர்ந்து கொள் நீ. தாய்மொழி வரிசையில் முதலில் உந்தன் வாய்க்காலில் தாய்ப்பாலே வரட்டும் தம்பி. தாய்மொழியில் பாய்மரத்தை விரிக்கலாம் வா, தமிழ் சிறகால் வானத்தை இழக்கலாம் வா. காற்றுக்கு புதிய திசை காட்டு இளைஞனே, வீட்டுக்கு உயிர்வேலி, வீதிக்கு விளக்கு தூண், நாட்டிற்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம் நீ. வானுக்கும் பூமிக்கும் வைக்கப்பட்டிருக்கும் ஏணி உன் மேனி, இலைப்பரியா நீ தேனி. திசை காட்ட தெரியாத திண்ணை பேச்சுக்களை அசை போட்டுக் கொண்டிருக்கும் அக்ரிணையாய் மாறாதே. புள்ளி நுனி மீதும் பூமி பந்தை நிறுத்தும் வல்லமை படைத்தவள் நீ. வரிப்புலியே வாவெளியே, உன் எடைக்கு முன்னே உமி எடைதான் இமயமலை, உன் அடைதான் இன்று முதல் உலக நடை. எழுந்து நட, என் உயிரம் இதுவென்று எழுந்து நில், அப்போது விண்ணுயிரம் கூட உன் விழாவுக்கு கீழேதான். நன்றி.